ரபி என்கிற சொல்லின் பொருள் என்னவென்றால் போதகர் என்பதாகும். போதகர் என்கிற சொல்லின் பொருள் என்னவென்றால் போதிக்கிறவர். போதிக்கிறவர் என்கிறவர் ஆசிரியர் என்று பொருள்படும். எனவே அக்காலத்து ஜனங்கள் இயேசுவை ஆசிரியரே என்றுதான் அழைத்தார்கள். ஏன் இயேசுவை எல்லாரும் ஆசிரியரே என்று அழைத்தார்கள் என்றால், இயேசு இந்த உலகின் தலை சிறந்த ஆசிரியர். இயேசு கிறிஸ்து எப்பேற்பட்ட ஆசிரியர் என்றால், மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம் சொல்கிறது, மூன்று நாள் பேசிக் கொண்டிருந்தார், ஜனங்கள் மூன்று நாள் கேட்டுக் கொண்டிருந்தார்கள், மூன்று நாள் சாப்பிட மறந்து கேட்டுக் கொண்டிருந்தார்கள். இயேசு போதிப்பதில் வல்லவர். அவரால் மூன்று நாட்கள் ஜனங்களின் கவனத்தை தன் வசம் வைத்திருக்க முடியும். மகாத்மா காந்தியடிகள் இயேசுவை பற்றி குறிப்பிட்டு சொன்ன ஒரே வாசகம், இயேசுவை போல் ஒரு ஆசிரியர் இந்த மண்ணில் இயேசுவுக்கு பின்னால் தோன்றியதில்லை, இயேசுவுக்கு பின்னால் தோன்றப் போவதும் இல்லை. ஏனென்றால் அவர் உலகின் தலை சிறந்த ஆசிரியர்.